ஆரிஃபு பில்லா அல்லாமா அபுல் ஹசன் ஷாதுலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி மீண்டும் அவர்கள் தொடர்ந்து விட்டார்கள் ஹஜ்ஜுக்கு. நிறைய தடவை ஹஜ்ஜுக்கு போயிருக்காங்கன்னு சொன்னோம். ஒரு தடவை என்னாச்சுன்னா, ஹஜ்ஜுக்கு போறதுலயே பிரச்சனை ஆயிடுச்சு. காசி இஸ்ஸுத்தீன் அப்படின்னு ஒருத்தர், அவர் தான் மிஸ்ர்ல காசியா இருந்தார். மிஸ்ர்ல தாத்தாரிகள் ஹஜ்ஜுடைய காலத்தில் ஹஜ் பயணிகள் மீதும் ஹஜ்ஜினுடைய புனித இடங்கள் மீதும் படையெடுப்பதாக தகவல் வருகிறது. எனவே இந்த ஆண்டு ஹஜ்ஜுக்கு செல்லக்கூடிய யாருக்கும் அரசனுடைய பாதுகாப்பு இல்லை, எல்லோரும் ஹஜ்ஜு செல்லுவதை தவிர்த்து விடுங்கள் அப்படின்னு சொல்லிட்டார். இந்த வருஷம் யாரும் போவேணான்ட்டார். தாத்தாரிகளுடைய ஆபத்து இருக்குதுன்னு சொல்லிட்டார். மிஸ்ரின் மீதே படையெடுப்பதாகவும் அவர்கள் இருக்கிறார்கள் அப்படின்னு எல்லாம் சொல்லிட்டார். ஷாதுலி ரஹமத்துல்லா அலிஹி ஹஜ்ஜுக்கு கிளம்பிட்டாங்க. ஹஜ்ஜுக்கு கிளம்புனதுக்கு அப்புறம் தாத்தாரியாவது வேற யாராவது அதெல்லாம் வந்து ஏத்துக்கல. திரும்ப ஒரு ஆள் அனுப்பிச்சாங்க. ஷாதுலி ரஹமத்துல்லா அலி கேட்டாங்க, அல்லாஹு தாலா அல்லாஹு தாலா யாராவது ஒரு மனிதருக்கு ஒரு நொடியில் கிழக்கிலிருந்து மேற்கு வரை, இந்த கரையிலிருந்து அந்த கரை வரை பாய்ந்து செல்லும் சக்தியை கொடுத்தால் அந்த மனிதரையும் உங்கள் ஃபத்வா கட்டுப்படுத்துமா அப்படின்னு கேட்டாங்க. நீங்க ஹஜ்ஜுக்கு போக வேணாம், ஆபத்து இருக்குதுன்னு சொல்றீங்கல்ல, இந்த மாதிரி சக்தி உள்ள மனிதனையும் உங்களுடைய இந்த ஃபத்வா கட்டுப்படுத்துமான்னு கேட்டாங்க. காசி இஸ்ஸுத்தீன் சொன்னார், அவங்களையெல்லாம் கட்டுப்படுத்த முடியாது, யார் அவரு? ஷாதுலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொன்னாங்க, அல்லாஹுடைய சிறிய அடிமையாகிய நான் தான், என்னால் அது முடியும், நீங்கள் அனுமதியுங்கள். சரின்னு சொல்லிட்டாங்க. ஹஜ்ஜுக்கு அவர்கள் போனார்கள். மதீனாவினுடைய ஜியாரத்தை எல்லாம் முடித்து விட்டு பிறகு தூனிசுக்கு வந்தார்கள்.